வேண்டும் உங்கள் கையில் இருக்கிறது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் என்பதை நேரத்தில் நான் செய்து நமக்கு அவருதான் தளபதி அவருதான் தலைவர் யாரும் இல்லை நம்மளுடைய இலக்கு இருபத்தி ஆறு இன்று முதல் ஒவ்வொரு யாராக இருந்தாலும் அவர் உங்க இடத்துல வந்து நிற்கிறவர் தேர்தலில் யார் என்று சொன்னால் அது தலைவர் என்பதை மட்டும்தான் நீங்கள் மனசில் மேற்கொள்ள வேண்டும் யாருக்காகவும் இல்லை நிற்கிறார் இந்த இடத்துல அது தலைவர் நிக்கிறார் அந்த ஊர்ல போய் நிக்கிறானா அது தலைவர் நிற்கிறார் அப்படிதான் நீங்கள் நினைத்துக் கொண்டு அதற்கு உழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளவர்களுக்கும்